அந்த இன்பத்தமிழ் பாடத்துல கற்பவை கற்றபின் அப்படின்னு ஒரு பகுதி கொடுத்திருக்காங்க பாருங்க. அந்த பகுதியில நம்மளுக்கு ஒரு அருமையான பாடல் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த பாட்டு நம்ம இப்ப பாட போறோம், சரியா? நான் முதல்ல பாடுறேன், அதுக்கப்புறம் நீங்களும் பாடணும். பாடுறீங்களா? தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும், தமிழே உன்னை நினைக்கும், தமிழே உன்னை நினைக்கும், தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும், தமிழே உயிரே வணக்கம்.